அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி ஈஸியான முறையில் முள்ளங்கி கூட்டு தாங்க செய்ய போகிறோம். முள்ளங்கியில் சாம்பார் செய்யலாம், பொரியல் செய்யலாம், கூட்டு செய்யலாம். முள்ளங்கி பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. வாங்க இப்போ ஈஸியான முறையில் முள்ளங்கி கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு மைசூர் பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டையுமே கழுவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து மூணு முள்ளங்கி, ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணிடலாம். பருப்பு வந்து ஊற வச்சதுனால ஈஸியாக வெந்துடும். அதனால் நான் குக்கர்லலாம் விசில் வைக்கலை, அப்படியே ஓப்பனாகவே குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கொதி வர விட்டுட்டேன். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற காய், வெங்காயம், தக்காளி சேர்த்துடலாம். இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது அப்படியே கொதித்து வெந்து வரட்டும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா நம்ம ஒன்று ரெடி பண்ணிடலாம். ஒரு சில்லு தேங்காய் பத்தை எடுத்திருக்கேன். அது கூட காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகா, மூணு பூண்டு பல், அரை ஸ்பூன் சீரகம் வச்சுருக்கேன். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ காய் பருப்பெல்லாம் நான் சிம்மிலே தான் வச்சு வேக விட்டுருக்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டும் சேர்த்துடலாம். எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமான மாதிரி தெரியுது. நீங்கள் தண்ணி மட்டும் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. ஆனால் கூட்டு கொல கொலன்னு இருந்தால் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணி இது நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது நல்லா பச்சை வாடை போய் கொதிச்சதுக்கப்புறம் இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கோங்க. திக்னஸ் உங்களுக்கு தேவையான அளவுக்கு பார்த்து வச்சுக்கோங்க. கூட்டு கொஞ்சம் நெல் நெல்லுன்னு இருந்தால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ கொதிச்சிருச்சு. நம்ம அதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணி கொட்டிடலாம். வெங்காயம், வத்தல், கடுகு, கருவேப்பிலை, சீரகம் போட்டு தாளித்து இது கூட சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த கூட்டை வந்து நம்ம அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை ரசம் சாதம், வத்த குழம்பு, புளிக்குழம்பு இது கூட வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, முள்ளங்கி கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.